Hello viewers, welcome to madness in cinema. இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த படத்தை போய் பார்க்க போகிறோம்னா, லூசி அப்படிங்கிற படத்தை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த படத்தோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, மனுஷங்க வந்து 10% மூளை யூஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து 100% யூஸ் பண்ணால் என்ன நடக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம், நம்மளோட பவர்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காட்டுற மாதிரி தான் இந்த படத்தை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க சயின்ஸ் தியரி பேஸ் பண்ணி ஒரு கமர்ஷியலாக தான் இந்த படத்தை பண்ணியிருப்பாங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் பேஸ் பண்ணி எல்லாம் இவங்க சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நான் முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக கிப் பண்ணாம பாருங்க, பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது இந்த கான்செப்ட். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
படத்தோட ஸ்டார்டிங் சீனில் செல்ஸ் வந்து 1லேருந்து 2ஆ மாறுது, 2லேருந்து 3 நாள்னு சொல்லி எண்ண முடியாத அளவுக்கு கிரியேட் ஆகுது. இப்படிதான் உடம்புல இருக்கிற செல்ஸ் கிரியேட் ஆகுற மாதிரி தான் காட்டிங்கிற கொஞ்சம் மென்ஷன் பண்ணுறாங்க. அப்படியே கட் பண்ணி ஃபர்ஸ்ட் சீனை வந்து பழங்கோடி வருஷத்துக்கு முன்னாடி குரங்கு வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி சீன் காட்டுறாங்க. அப்படியே பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற இந்த குரங்கு வந்து இப்போ மனுஷங்களா மாறின பிறகு நிறைய இயற்கையெல்லாம் அழிச்சிட்டு டெக்னாலஜி வாழ்ற காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினிக்கு வந்து 25 வயசு, அவளோட பேரு லூசி. ஹீரோயினி கூட ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா, அவனோட பேர் ரிச்சார்ட். அவன் கையில் ஒரு பெட்டி வச்சிருக்கா. அந்த பெட்டி வந்து இந்த அபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருக்கிற மிஸ்டர் தாங் கிட்ட கொடுக்கணும் அப்படிங்காக ஹீரோயினி கன்வின்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம $1000 கொடுக்குற, நீ போய் உள்ள கொடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோயின் வந்து முடியவே முடியாது, எனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, அதுக்கு படிக்கிற போகணும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இப்ப ஹீரோயினியோட இருக்கிற இந்த பாய் ஃப்ரெண்டுக்கா பத்தியில இவங்க ரெண்டு பேரும் பழக்கமானதே 2 வாரம் தான் ஆச்சு. ஒரு பார்ட்டியில இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிருப்பாங்க. இப்போ அந்த பெட்டியில பாம் இருக்கா என்ன இருக்குன்னு கூட அவனுக்கு தெரியாது. இதே தான் ஹீரோயின் சொல்றாங்க, நீ போய் குடிச்சிட்டு வந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கன்வின்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ ஹீரோயினி கன்வின்ஸ் ஆகாதனால அந்த பெட்டியில இருக்கிற விலங்கு எடுத்து ஹீரோயினி கையில மாட்டி விட்டு அபார்ட்மெண்ட் கிட்ட தள்ளி விட்டுறா. இப்போ ஹீரோயினி வந்து உள்ள பயத்தோடய போறா. போனது மட்டும் இல்லாம ரிசப்ஷன் வந்து மிஸ்டர் தாங்க மீட் பண்ணும், அவர்கிட்ட இந்த பெட்டி கொடுக்கணும்னு சொல்லி பயத்தோடயே பேச ஆரம்பிக்கிறா. அப்ப அந்த ரிசப்ஷன் இது புரிந்துகிட்டு மிஸ்டர் தாங்க போன் பண்ணி கேட்கறாங்க. அவங்களும் ஓகேன்னு சொன்னதுமே கால் கட்டானதுமே ஹீரோயினோட பாய் ஃப்ரெண்டை போட்டு தள்ளிட்டு மேலே 4-5 பாடி கார்டு அனுப்பி ஹீரோயினி அழகா மேலே தூக்கிட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா மிஸ்டர் தாங் வந்து மிகப்பெரிய ஒரு மாஃபியா. அவர் வந்து ஹீரோயின் கிட்ட விசாரிக்கிறாங்க, எதுக்காக இந்த பெட்டி கொண்டு வந்த, என்ன போட்டு தள்ளுறக்காகயா, இதுக்குள்ள பாம்பு வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க. ஆனா அவளுக்கே தெரியாது, என்னோட பாய் ஃப்ரெண்ட் கொடுத்து அனுப்புனா இது உங்ககிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவனுக்கு ஏதோ டீல் முடிக்கணும் போல, அதனாலதான் இந்த பெட்டி எங்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கா அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினி சொல்ல. இப்ப இவங்க இருக்கிற இடமே வந்து டைவானு தான், அந்த ட்ரக் மாஃபியாவே கொரியன்காரா தான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு போது அந்த பெட்டியில என்ன இருக்கு, எது சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு போன் பண்ணி கேட்கறாங்க யாருக்கிட்டயோ. அது கேட்டதுமே ஒரு கோடு நம்பர் தெரியுது, 140ன்னு போட்டு அந்த ஓபன் பண்ணா அந்த பெட்டி திறக்கும். ஆனா உள்ள பாம் இருக்கா என்ன இருக்குன்னு இவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால இவங்க எல்லாருமே வெளியே போயிடுறாங்க.
அப்போ ஹீரோயினிக்கு இதுக்குள்ள பாம் இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு பயம். அதனால பயத்தோடையே அழுதுகிட்டு நம்பர் போட்டு அந்த பெட்டி திறக்க அதுக்குள்ள வந்து ப்ளூ பவுடர் இருக்குது. இந்த விஷயம் எல்லாம் மாஃபியா கிட்ட சொல்ல அப்ப மாஃபியா வந்து இது என்ன ப்ளூ பவுடர் அப்படின்னு செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அது ஒரு ட்ரக்குங்கிறது மாஃபியாக்கு தெரியுது. ஆனா அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. அதனால அவர் ஒருத்தர் போட்டு அடிச்சிருப்பாங்க. அந்த நபர்கிட்ட வந்து இந்த ட்ரக்கு யூஸ் பண்ண சொல்ல அவ யூஸ் பண்ணதுமே பைத்தியக்காரத்தனமா ஆடுறா, சிரிக்கிறா. இதை பார்த்து மாஃபியா பயங்கரமா காண்டாயிடுறாங்க. அதனால அவங்க கண்ணு வச்சிருப்பாரு, ஷூட் பண்ணியிருப்பாரு. இந்த விஷயம் பார்த்து ஹீரோயினி பயங்கரமா பயந்துருப்பாங்க. இப்போ அந்த ட்ரக் எப்படி வேலை செய்யுது, எந்த மாதிரி சிவியரான ட்ரக் அப்படின்னு சொல்லி புரியுது. அதனால இந்த ட்ரக்கு வந்து வெளிநாட்டுல போய் விற்கணும் அப்படின்னு சொல்லி மாஃபியா யோசிக்க அதுக்காக 3 பேர் ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல ஹீரோயினி வந்து 4வது ஆட்களா வந்து செலக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா இந்த வேலை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி ஹீரோயினி சொல்ல அப்ப அடியாள் வந்து அவனை பிடிச்சி அழுத்துறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணி ஒரு செமினார் நடக்குது. அந்த செமினார் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொஃபசர் சயின்டிஸ்ட் காட்டுறாங்க. இவர் வந்து மூளை எப்படியெல்லாம் யூஸ் ஆகுது, எப்படியெல்லாம் பயன்படுத்துது அப்படிங்கிற மாதிரி தான் ரீசர்ச் பண்ணியிருக்காரு. இந்த ரீசர்ச்ல இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மிருகங்கள் வந்து 100க்கு 5% மூளை யூஸ் பண்றாங்க, அதனால அது வந்து காட்டுக்குள்ள வாழுது. மனுஷங்க வந்து 100க்கு 10% யூஸ் பண்றாங்க, அதனாலதான் இப்ப இவ்வளவு பெரிய டெக்னாலஜி வளர்ந்திருக்கு. சாதாரண ஒரு 10% யூஸ் பண்ணி இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்த்திருக்காங்க. ஆனா டால்பினால் மட்டும் 20% வந்து பிரெயின் யூஸ் பண்ண முடியும். அதனாலதான் அந்த டால்பினால் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிற டால்பின் கூட கம்யூனிகேட் பண்ண முடியுது. மனுஷங்களை என்ன சொன்னாலுமே ஈஸியா புரிஞ்சுக்கிட்டு ரியாக்ட் பண்ணுது இப்படிங்கிற விஷயத்தை சொல்ல அப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து மனுஷங்க வந்து 40% மூளை யூஸ் பண்ணாங்கன்னா மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல அப்ப அந்த செமினார்ல இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு மனுஷன் 100% மூளை யூஸ் பண்ணாங்கன்னா என்ன ஆகும், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க அப்ப அந்த ப்ரொஃபசர் வந்து அதை பத்தி நான் தெரிய ரீசர்ச் பண்ணல, அது எப்படி இருக்குங்கிறது என்னால் இமேஜினேஷன் கூட பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல இப்ப இந்த இடத்துல ஹீரோயினி காட்டுறாங்க. ஹீரோயினி வந்து மயக்கத்தில் இருக்காங்க. அவங்க வயிற்றை கிழித்து உள்ள ட்ரக் வச்சிருக்காங்க. அப்போ மாஃபியாவோட அடியாட்கள் வந்து ஹீரோயினி அந்த குரூப்புக்குள்ள கூட்டு போக அந்த இடத்துல 3 பேர் ஹீரோயினி மாதிரி இருக்கு. அவங்க உடம்புலயுமே ட்ரக் பேக் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இவங்க 4 பேருமே வந்து வெளிநாட்டுக்கு ஒவ்வொரு இடத்துக்குமே ஷிஃப்ட் பண்ண போறாங்க. அதுல ஹீரோயினி வெளியே ஒரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த ட்ரக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு டாக்டர் தான் இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இதோட பேர் வந்து CPH4 அப்படின்னு சொல்லி விஷயம் சொல்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு ட்ரக்கு. இந்த டெக்னாலஜில வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க இவ்வளவு சீக்கிரமா அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு பேச அப்ப அந்த இடத்துல ஹீரோயினுக்கு இது எதுவுமே புரியல. இப்ப ஹீரோயின் ஒரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணிருப்பாங்க இல்லையா, அங்க 2 பேர் வந்து ஹீரோயின் கிட்ட தப்பா பிஹேவ் பண்ண பதிலுக்கு ஹீரோயினி வந்து எனக்கு மூடியில பண்ணி தொல்ல அதுக்காக அவ பயங்கரமா கோவப்பட்டு வயிற்றுலேயே அடுத்துறா. அதனால அந்த ட்ரக்கு வந்து உடம்பு போல ஸ்ப்ரெட் ஆகுது. அதுவும் உடம்புல இருக்கிற நாடி நரம்பு எல்லாத்துலயுமே பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆகுது. ஃபர்ஸ்ட் சீன் ஒருத்தனுக்கு டெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, அவ எந்த அளவுக்கு துடித்தா அதே மாதிரி தான் ஹீரோயினி பயங்கரமா துடிக்கிறா. அந்த ட்ரக்கு வந்து மூளை வரைக்கும் போன வரைக்கும் ஹீரோயின் துடித்துக்கிட்டே இருக்கிறா. ஒரு கட்டத்துக்கு மேல தெம்பா எந்திரிச்சு சேர் மேல உட்கார்றா. அப்ப அங்க வந்து ஹீரோயினியை ரேப் பண்றதுக்காக ஒருத்தர் வரா. வந்ததுமே இவ காலை விரிக்கிறா. அந்த சமயத்துல கன்னு பெல்ட் எல்லாமே வெளியே வச்சிருக்கா. அப்ப அந்த இடத்துல ஹீரோயின் கிட்ட வந்ததுமே வந்து ஹீரோயின் அவனை பிடிச்சி அடிச்சு போட்டு அவங்ககிட்ட கன் எடுத்து வெளியே வந்துடுறா. வெளிக்கிற ஆட்களை எல்லாத்தையுமே போட்டு தள்ளிட்டு அவ
உடம்புலயுமே ஒரு கண்ணு புல்லட் வந்திருக்கும். ஆனா அவ எந்த உணர்ச்சியுமே இல்லாம அந்த புல்லட் வெளியே எடுத்திருப்போம். ஒரு மிஷின் மாதிரியே மாறிட்டா. ஏன்னா அந்த ட்ரக்கு ஃபுல்லா பரவுனால மூளை பயங்கரமா வேலை செய்யுது.
இதுக்கப்புறம் வெளியே ரெண்டு கார் நின்றுக்கு. அதுல ஒரு நபரை போட்டு தள்ளிட்டு ஒரு நபர் மிரட்டி அவர் மூலமா வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போக அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்ட்டை வந்து டாக்டர்ஸ் எல்லாமே சேர்ந்து ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க. அந்த பேஷண்ட்டுக்கு கேன்சர். நம்ம ஹீரோயின் உள்ள போனதுமே ஸ்கேன்ல வந்து அந்த பேஷண்டோட நிலைமை பார்க்கும்போது அவரோட கேன்சர் வந்து மூளைக்கு பரவிருச்சு. அதனால இனி அவனை காப்பாற்றி ஒரு புரோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி அவனை சூட் பண்ணிட்டு நம்ம ஹீரோயினி அந்த பெட்ல படுத்து ஏன் உடம்புல இருக்கிற ட்ரக் எடுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் கிட்ட மிரட்ட, அப்போ ஹீரோயின் வந்து அந்த ட்ரக்ல இருக்கிற கெமிக்கலோட பேர் CPK4 அப்படின்னு சொல்ல அது கேட்டதுமே டாக்டர் அதை பார்த்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த கெமிக்கல் வந்து பிரெக்னெண்டா இருக்கிற பொண்ணுக்கு தான் வரும். அதாவது பிரெக்னெண்டா இருக்கிற பொண்ணு 6 வாரம் கலந்து உள்ள கருமுட்டை உருவாகும் பார்த்தீங்களா, அப்பதான் இந்த கெமிக்கல் வந்து ஃபார்ம் ஆகுமாமா. ஆனா அந்த அளவுக்கு இருக்காதாமா. ஆனா அந்த கெமிக்கல் கிரியேட் ஆகும்போது நாடி நரம்பு எல்லாத்துலயுமே பயங்கரமா அதோட ஸ்ப்ரெட் அதிகமா இருக்குமா. ஆனா அது மூலமா அட்டாமிக் பாம்பு அளவுக்கு எஃபெக்ட் இருக்குமா. அதுலதான் இந்த இவ்வளவு பெரிய கருமுட்டை உருவாகுது அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. ஆனா இந்த டெக்னாலஜில இவ்வளவு சீக்கிரமா கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நான் சத்தியமா நினைக்கவே இல்லை. உண்மையிலுமே டெக்னாலஜி எங்கேயோ போயிருச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்ல, இதனால ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு. இதுல இருந்து நம்ம எஸ்கேப் ஆக முடியாது, நம்ம உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற விஷயம் புரிஞ்சுக்கிச்சு. ஆனா அதே சமயத்துல அவங்க அம்மாவுக்கு போன் பண்ணி அவன் மனத்தார பேசிட்டே இருக்கா. அப்ப அவங்க அம்மா வந்து இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ நல்லாவே வருவ அப்படிங்கிற மாதிரி சமாதானமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோயின் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வந்ததுமே வெளியே இருக்கிற மரங்களும் எல்லாத்தையுமே பார்க்கும்போது அவளுக்கு டிரான்ஸ்பரண்டா தெரியுது. உள்ள எல்லாம் என்னென்ன விஷயங்கள் ஓடுது அப்படிங்கிற எல்லாமே அவளுக்கு தெரியுது. இப்போ உடனே அந்த மாஃபியா போய் பார்க்க அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாத்தையுமே போட்டு தேடிட்டு மாஃபியா மீட் பண்ணி இந்த ட்ரக்கை எங்கெல்லாம் நீ சப்ளை பண்ணிருக்க, மித்த 3 பேர் எங்க போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் கேட்க, அப்ப அந்த இடத்துல வந்து அவ கத்தி எடுத்து கையிலே 2 குத்து குத்தி இருப்பா. அதனால அவனால அசைக்கவே முடியாது. இப்போ மாஃபியா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க கையில இருக்கிற 2 அட்டவரில் வச்சு அவ நெத்தியில வைக்க அவ மெமரி மூலமா அவங்க எங்க போயிருக்காங்க, எங்க அனுப்பியிருக்காங்க எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சுக்கிறா. அது மட்டும் இல்லாம யாருமே பார்க்காம ஒளிச்சு வச்சிருப்பாங்க இல்லையா, அங்க கூட அந்த டீட்டெயிலும் கூட இவளுக்கு தெரியுது. ஒரு சூப்பர் பவர் மாதிரி இவளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த ட்ரக்கு வந்து எங்கேயுமே சப்ளை பண்ணக்கூடாது, இவங்களுக்கு பிடிக்கணும் அப்படிங்கறத நம்ம ஹீரோயின் நோக்கமா இருக்குது. இப்போ இதே சமயத்துல பாரிஸ்ல அந்த ப்ரொஃபசர் வந்து ஒரு ஹோட்டல் ரூம் எடுத்திருக்காரு. இப்போ இந்த இடத்துல ஹீரோயின் வந்து அவங்க ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போக அங்க இருக்கிற லேப்டாப் எடுத்து சர்ச் பண்ணி பாக்குறாங்க. இந்த மூல சம்மந்தப்பட்ட விஷயங்களை யாருக்கு நிறைய தெரியும் அப்படிங்கிற மாதிரி சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த ப்ரொஃபசரோட டீடைல்ஸ் எல்லாமே இவளுக்கு தெரிய வருது. அப்ப இந்த டீடைலை வச்சு ப்ரொஃபசருக்கு டைரக்டா கால் பண்ணி பேச, உங்களோட ஹெல்ப் எனக்கு தேவை, மூல சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க நிறைய ரீசர்ச் பண்றீங்கன்னு எனக்கு நிறைய தெரியும், அது மட்டும் இல்லாம உங்களோட டீடைல்ஸ் எல்லாத்தையுமே நான் படிச்சுக்கிட்டேன், இது வரைக்கும் 6278 பேஜ் இருக்கு, அது எல்லாத்தையுமே நான் படிச்சுக்கிட்டேன்னு சொல்லி அவரோட ரூம் டிவிலேயே டைரக்டா கனெக்ட் ஆகி பேசுறா. இப்போ அவளால் வந்து எல்லா எலக்ட்ரிக்கல் டிவைஸையுமே அவளால் கனெக்ட் பண்ணிக்க முடியுது, எவ்வளவு தூரத்தில் இருந்தாலுமே. இந்த விஷயம் பார்த்ததுமே ப்ரொஃபசர் மிரண்டு போறாரு. இதுக்கப்புறம் என்னால் உங்களுக்கு உதவி பண்ண முடியாது, ஆல்ரெடி உங்களோட மூளை யூஸ் பண்ற டேஸ் வந்து ரொம்பவே தாண்டிருச்சு, இப்போ 30-40% கிட்ட வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ ஹீரோயினி வந்து இதை வச்சு நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதை வச்சு நீ வந்து இந்த உலகம் எப்படி கிரியேட் ஆச்சு, எங்கிருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிற நிறைய டீட்டெயிலுக்கு பார்த்தீங்களா, அதை பத்தி நீங்க கண்டுபிடிங்க.
அதை கண்டுபிடிச்சு வர ஜென்ரேஷனுக்கு அதை பத்தி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அந்த இடத்துல ஹீரோனிக்கு ஒரு நல்ல ஐடியாவா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சரி கூடிய சீக்கிரத்துல உங்களை மீட் பண்ணுவேன், நீங்க ரெடியா இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லி அந்த கால் கட் பண்ணிடுறா. இப்போ ஹீரோயினி வந்து ஏர்போர்ட் போறாங்க. அங்க போனதுமே ஒரு போலீஸ் ஆபீசருக்கு போன் பண்ணி சொல்றாங்க, இப்படி 3 பேர் வந்து வேற வேற நாட்டுக்கு வந்து இந்த ட்ரக் சப்ளை பண்றாங்க, அவங்க எங்க போயிருக்காங்க எல்லா டீடைல்ஸுமே அவங்க சொல்ல அப்ப அந்த போலீஸ் ஆபீசர் எதுவுமே நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க எங்க இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாம உங்க பக்கத்துல இருக்க ரெட் கலர் பேனா, அப்ப உங்களை சுத்தி எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க பேர் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலா சொல்லிட்டு இருக்கா. இந்த விஷயம் கேட்டுமே அவர் நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப அவரோட கம்ப்யூட்டருக்கு வந்து அந்த 3 பேரோட நபரோட போட்டோவை அனுப்பிடுறா. இப்ப இவங்க எல்லாருமே சேர்ந்து எல்லா ஏர்போர்ட்லயுமே இவங்களை செக் பண்றாங்க. அப்படி இந்த 3 பேரையும் பிடிச்சிடுறாங்க. இப்ப ஹீரோயின் வந்து பிளைட்டு போறா இல்லையா, அந்த பிளைட்ல வந்து அங்க இருக்கிற சர்வர் கிட்ட வந்து சாப்பாடு எல்லாமே கேட்டது மட்டும் இல்லாம அவ கொஞ்ச நேரம் கழிஞ்சு அவ உடம்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிக்குது. ஏன்னா அந்த ட்ரக்கோட ஃபுல் எனர்ஜியுமே முடியுது. அப்போ பிளைட்ல இருக்கிற ரெஸ்ட் ரூம்குள்ள போக அவகிட்ட மித்த ட்ரக் இருக்கும். அந்த ட்ரக்கை அவ சாப்பிடும் போது தான் கொஞ்சம் கொஞ்சமா எனர்ஜி திரும்ப வர மாதிரி இருக்குது. ஆனா உடம்பு எல்லாமே ஃபுல்லா கரையிற மாதிரி தெரியுது. அப்போ இப்போ கட் பண்ணி அப்படியே ஹாஸ்பிட்டல்ல காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் இப்ப மயக்கத்திலிருந்து தெளியறா. ஆனா அவங்களுக்கு போட்ட மயக்க ஊசி வந்து 24 மணி நேரம் வரைக்கும் எந்திரிக்க முடியாத அளவுக்கு போட்டிருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோயினி வந்து ஒரே மணி நேரத்திலே எந்திரிச்சாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து நர்ஸ் வந்து போலீஸ் ஆபீசர் சொல்ல அப்போ அந்த போலீஸ் ஆபீசர் வந்து 40-30 பேர் தேர்ந்து ஹீரோயினை அரெஸ்ட் பண்றதுக்காக வராங்க. நம்ம ஹீரோயின் ரூம் விட்டு வெளியே வந்ததுமே இத்தனை பேர் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பயமே கிடையாது. சும்மா கையை வச்சு இப்படிங்கிற அந்த இடத்துல எல்லாருமே மயங்கி விழுந்துடுறாங்க போலீஸ் ஆபீசர் தவிர. ஏன்னா போலீஸ் ஆபீசரோட உதவி வந்து ஹீரோயினிக்கு தேவை. இப்போ ஹீரோயின் வந்து போலீஸ் ஆபீசர் கிட்ட வந்து நீங்க ட்ரக் எடுத்துக்கிட்டீங்களா, அந்த 3 பேர் பிடிச்சிங்களா அப்படின்னு கேட்க அதெல்லாம் பிடிச்சாச்சு அப்படின்னு சொன்னதுமே அந்த ட்ரக் வந்து எங்கிட்ட இருந்தா சேஃப் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சொல்ல இப்ப அந்த இடத்துல இருந்து இவங்க 2 பேர் கார் எடுத்து கிளம்புறாங்க. அப்ப ஹீரோயின் கண்ணுக்கு மட்டும் நிறைய டாட்டா எல்லாம் தெரியுது. அதுல இடையில வந்து கொரியன் டாட்டா வருது. அப்ப இந்த இடத்துல மிஸ்டர் சாங் ஆட்கள்லாம் வந்திருக்காங்கன்னு அவளுக்கு புரிய வருது. இப்ப மிஸ்டர் சாங் என்ன பேசுறாங்கன்னு கேட்கறா. அப்பதான் தெரிய வருது அவங்களோட ஆட்கள் எல்லாமே அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் அந்த 3 பேரோட ட்ரக் எடுத்துட்டு போகலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த ட்ரக் நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லி ஹீரோயினி முடிவு பண்றா. அதனால கார் எடுத்து ஃபாஸ்டா கிளம்புறாங்க. ஹீரோயினிக்கு வந்து கார் ஓட்ட தெரியாது. ஆனா இந்த மூளை பயங்கரமா பவரா ஒர்க் ஆகுது இல்லையா, அதனால அந்த பவர் வச்சு இப்ப கார் ஓட்டிட்டு இருக்கிறா. பயங்கரமா ஃபாஸ்டா ஓட்டுறா. எதிரில் வர கார் எல்லாமே ஆக்சிடென்ட் ஆகுது. இவளுக்கு மட்டும் எதுவும் ஆகல. இவங்களை சுத்தி நிறைய போலீஸ்காரெல்லாம் துரத்திட்டே வராங்க. இடையில மிஸ்டர் சாங் ஆட்களுமே இவங்களை துரத்திட்டே வராங்க. இப்ப எப்படியோ ஒரு வழியா ஹாஸ்பிட்டலுக்குள்ள போய் அங்க இருக்கிற மிஸ்டர் சாங் ஆட்கள் எல்லாமே வந்து அவங்களோட ட்ரக்கில் எடுத்துட்டு வெளியே கிளம்ப வராங்க. அந்த இடத்துல ஹீரோயினி கரெக்டான நேரத்துக்கு வேற. அப்ப அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாத்தையுமே வந்து இவளோட மூளை இப்ப 60% ஒர்க் ஆகுது. அந்த பவரை வச்சு அவங்க எல்லாத்தையுமே அந்த இடத்துல பறக்க வைக்க அப்ப அதுல இருக்கிற முக்கியமான ஆளையுமே அடிச்சு தூக்கிட்டு அந்த ட்ரக்கு எல்லாமே எடுத்துட்டு வந்துடுறா. இப்ப இந்த விஷயம் வந்து அந்த சாங்கோட ஆட்கள் வந்து சூனியக்காரி மாதிரி எல்லாத்தையுமே அடிச்சு போட்டு போற அப்படிங்கிற விஷயம் வந்து மிஸ்டர் சாங் கிட்ட சொல்ல அது கேட்ட காண்டான மிஸ்டர் சாங் வந்து இனி நானே பாத்துக்கிறேன்டா, நான் தான் அவனை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்க இப்ப ஹீரோயினி வந்து ப்ரொஃபஸருக்கு போன் பண்ணி எங்க இருக்கேன்னு கேட்க நான் வந்து இப்போ ஹோட்டல் இல்லை, நான் யூனிவர்சிட்டிக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோயினி அந்த மூல பவரை வச்சு ஈஸியா அவரோட லொகேஷன் கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு வந்துடுறா. வந்ததுமே அவங்களோட ஆட்கள் மூலமா வந்து இப்ப என்னோட கொலீக்ஸ் இவ்வளவு வச்சு நம்ம இப்ப ஆராய்ச்சி பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ
ப்ரொஃபசர் குரூப்ல இருக்கிற ஒரு ஆள் வந்து உனக்கு நிஜமாவே சூப்பர் பவர் இருக்கு, மூளை இந்த அளவுக்கு பவராக யூஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயம் நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி அந்த ஆள் கேட்க, அதுக்கு வந்து அவர் உடம்பு பிடிச்சி உன்னோட பொண்ணு வந்து 6 வயசுலேயே ஆக்சிடென்ட்ல இறந்துட்டா, அந்த காருக்குள்ள கூட மயில் சிம்பிள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேச இதை கேட்டதுமே அவர் நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ ஹீரோயின் கிட்ட நிறைய விஷயம் கேதர் பண்ண அப்படிங்காக இவங்க எல்லாருமே ரெடி ஆகுறாங்க. ஆனால் அப்போ பார்த்து மித்த தாங்க ஆட்கள் எல்லாமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ அந்த போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட வந்து அவங்க உள்ள வராமல் தடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல, அப்போ அவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்களை அட்டாக் பண்ண அந்த இடத்துல பயங்கரமா கன்ஃபயர் ஆக்ஷன் எல்லாம் போயிட்டு இருக்குது. உள்ள வந்து ப்ரொஃபசர் கூட இருக்கிற ஆட்கள் வந்து இந்த மூளை வச்சு நீ என்னெல்லாம் கத்துக்கிட்ட என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கிற ஒரு விஷயமே இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண, அப்போ ஹீரோயினி வந்து நம்மளோட செல்ஸ் வந்து ஒண்ணுக்கு ஒன்று பேசிக்குமா, அது மட்டும் இல்லாம அது வந்து பெர் செகண்டுக்கு 1000 இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுமா, அந்த அளவுக்கு நம்ம உடம்புல செல்ஸுக்கு வேல்யூ இருக்கு, ரொம்ப பவர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல அந்த செல்ஸ் வச்சு நம்ம உடம்பு வந்து எப்படி வேணா மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி கை வந்து மிருகம் மாதிரி மீன் மாதிரி அப்படியே உடம்பு மாத்திக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம எழுத்து நம்பர் இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் மனுஷங்களே கண்டுபிடிச்ச ஒண்ணு, நமக்கு ஏற்ற மாதிரி அது மாத்திக்கிட்டோம் அப்படிங்கிற விஷயம் சொல்ல, அப்போ மூளைக்குள்ள யூஸ் பண்ற அந்த பவருக்கு பார்த்தீங்களா அதுல தெரியிற விஷயங்கள் எல்லாமே இந்த சயின்ஸ் எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயம் சொல்ல, அதுக்கு எக்ஸாம்பிள் ஒரு கார் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்குது. அந்த இடத்த வந்து போயிட்டே இருக்கிற காரை பார்த்துட்டே இருப்போம். ஒரு கட்டத்துக்கு மேலே அது ஃபாஸ்ட்டாக போக போக ஒரு கட்டத்துக்கு மேலே காணாமல் போயிடும். அந்த மாதிரி தான் நமக்கு வந்து டைம் தான் யூனிட்டி, டைம் மட்டும் தான் உண்மையானது அப்படிங்கிற விஷயத்தை அவன் மென்ஷன் பண்றா.
இப்போ அவங்க வச்சிருக்காங்க 4-5 ட்ரக்கு. அந்த ட்ரக் எல்லாமே வந்து இவளோட உடம்பு மூளை தெளுத்தி அந்த மூளையோட பவர் இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஏன்னா அது மூலமா ஏதோ ஒரு குழப்பம் வராதா அப்படின்னு சொல்லி ப்ரொஃபசர் கேட்க, குழப்பம்ங்கிறதே வந்து அறிவு சார்ந்த விஷயம் கிடையாது, அறிவுங்கிறது குழப்பமே கிடையாது அப்படிங்கிற ஹீரோயினி சொல்ல, என்னால முடிஞ்ச இன்ஃபர்மேஷன் வந்து நான் உருவாக்குற கம்ப்யூட்டர் மூலமா உங்களுக்கு நான் வெளியே கொண்டு வர ட்ரை பண்றேன், அதுல உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியும், நம்ம மூளைக்குள்ள வர நிறைய விஷயங்கள் வந்து இப்ப இருக்கிற அறிவுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி இப்போ ஹீரோயினோட உடம்புல ட்ரக் தெளுத்துறாங்க. தெளுத்தி உடனே வந்து அவ வாயிலிருந்து ஏதோ பவர் வெளியே வந்த மாதிரியோ அவ உடம்புல இருக்கிற ஏதோ வேறு மாதிரி ஒரு கிரியேட் ஆகுது. அது கருப்பு கலர்ல வந்து அவளை சுத்தி இருக்கிற எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ், லேப்டாப்பு, கம்ப்யூட்டர்னு சொல்லி எல்லா இதுவுமே அவ அப்சர்வ் பண்ண ட்ரை பண்றா. அது மூலமா ஏதோ எனர்ஜி அவ எடுத்துக்கிறா. அந்த எனர்ஜி வச்சு அவ இன்ஃபர்மேஷன் வெளியில சொல்ல வர ட்ரை பண்றா. அப்ப அவளே ஒரு புதுசாக ஒரு கம்ப்யூட்டர் கிரியேட் பண்றா. அது கொஞ்சம் வித்தியாசமாவே இருக்குது. அப்ப இருக்கிற இடத்த எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி ஃபுல்லா வெள்ளையாவே இருக்கிற மாதிரி மாத்திக்கிறா. அதே சமயத்துல மூளை மூலமா டைம் டிராவல் பண்றா. அது வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி நம்ம உலகம் எப்படி இருந்துச்சு, குரங்குலேருந்து எப்படி மனுஷங்களா மாறினாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே அவ கேதர் பண்றா. ஒவ்வொரு இடத்துக்கே டைம் டிராவல் பண்றா. பாரிஸ்ல இருக்கிற டவருக்கு போறா, அதுக்கப்புறம் குரங்க பாக்குறா, அதுக்கப்புறம் டைனோசர் பாக்குறா. டைனோசர் வந்து இவ்வளவு அட்டாக் பண்ற மாதிரி வந்து டக்குன்னு மறந்து திரும்ப அந்த பழங்கோடி வருஷத்துல இருக்கிற அந்த குரங்க பாக்குறாங்க. குரங்க தொட்டதுமே திரும்பி அவ வெளி உலகத்துக்கு வர மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு படி மேல போய் இந்த உலகமெல்லாம் கிரியேட் ஆகிறதுக்கு முன்னாடி எரிக்கல் வந்து நம்ம உலகத்தை வந்து அழிக்கும் போது எப்படி இருந்துச்சு, அதுக்குள்ள என்னென்ன விஷயங்களை மோதுச்சு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே மூளைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் எல்லாமே இன்ஃபர்மேஷன் சொல்றாங்க.
அந்த விஷயம் எல்லாம் விஷுவலா இந்த படத்துல பயங்கரமா பண்ணியிருப்பாங்க. இப்போ இவ்வளவு விஷயம் கேதர் பண்ணிக்கா இல்லையா, இது வந்து 99% இப்போ மூளை யூஸ் பண்ணிட்டா. இப்போ இந்த இடத்துல மித்தவங்க எல்லாத்தையுமே அடிச்சு போட்டு இப்போ உள்ள வந்து ஹீரோயின் ஷூட் பண்றாங்க, பின்னாடி வந்துட்டே இருக்கா. இப்போ ஹீரோயினோட உடம்பு கருப்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஃபுல்லா மாற ஆரம்பிக்குது. இப்போ மொத்தமா 100% மூளை யூஸ் பண்ணும்போது அவ காணாமலே மறந்து போயிடுறா. அப்ப அந்த இடத்துல மித்தவங்க எங்க எங்க அப்படின்னு கேட்கும்போது போலீஸ் ஆஃபீஸர் பின்னாடி வந்து அவனை ஷூட் பண்ணிடுறாங்க. இப்போ போலீஸ் ஆஃபீஸர் வந்து லூசி எங்க அப்படின்னு கேட்க அப்ப அந்த இடத்துல எல்லாரோட டிவைஸ்லயுமே I am everywhere அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஏன்னா எல்லா இடத்துலயுமே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அவளே ஒரு கம்ப்யூட்டர் கிரியேட் பண்ணிப்பா இல்லையா, அது மூலமா ஒரு பென்டிரைவ் வந்து ப்ரொஃபசர் கிட்ட கொடுக்க அந்த ப்ரொஃபசர் வந்து இந்த பென்டிரைவ்க்குள்ள நிறைய ரகசியங்களுக்கு எங்களுக்கு தெரிய வருது. அந்த ரகசியங்களை நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம்னா இனிமேல் மக்கள் எல்லாரும் எப்படி வாழணும், இந்த பூமியில எப்படி வாழணும் அப்படிங்கிறது நிறைய தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அதை மென்ஷன் பண்றாங்க. இதோட இந்த படம் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இது நம்ம ஆளுங்கிற ஆப்ஷனும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷன்ல வரும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.